Welcome to Sheela ideas. இன்னைக்கு வீடியோவில் புதுசாக வந்து நீங்கள் தோட்டம் போட்டிருக்கீங்க அப்படின்னா, இல்லை ஏற்கனவே ஒரு முறை செடியெல்லாம் நல்லா வளர்ந்து காய்ச்சி முடிச்சிடுச்சு, மறுபடியும் செடி வைக்கிறோன்னா செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் இல்லை, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் புதுசாக தோட்டம் போட்டிங்க அப்படின்னாலும் கம்போஸ்ட் உங்களுக்கு ரெடியாகி கிடைக்க நாளாகும். இது வீட்டில் இருக்கிற காய்கறி வேஸ்ட்டு, பழத்தோல், காய்கறியோட தோல் எல்லாமே வந்து நான் நல்லா அரைச்சி வந்து தண்ணியோட கலந்து வச்சுருக்கேன். அதுக்கு கூடவே வந்து அரிசி களைஞ்ச தண்ணி, காய்கறிகளை கட் பண்ணி நம்ம ஊற வைப்போம் இல்லையா, சமைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் நம்ம கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அந்த தண்ணீர் எல்லாத்தையுமே கலந்து வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், இது செடிகளுக்கு தேவையான உடனடியான சக்தியை வந்து கொடுக்கும். உங்களுக்கு கம்போஸ்ட் ரெடியாகி நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி செடிகளோட வளர்ச்சி ரொம்ப வந்து குறைவாயிரும். அதனால் நீங்கள் வாரம் ஒரு முறை இந்த மாதிரி தண்ணீரில் கரைச்சி நீங்கள் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா செடிகளுக்கு தேவையான உடனடி ஊட்டச்சத்து தாராளமாக செடிகளுக்கு கிடைக்கும். பாருங்க, நீங்கள் ஊற்றும் போது அதிக அளவில் தண்ணீர் கலந்து ஊற்றுறது நல்லது. ஏன்னா செடிகள் வந்து ரொம்ப அதிகமானாலும் வாடி போயிடும். அதனால் நீங்கள் மொத்த செடிக்கு தேவையான செடிகளுக்கு தேவையான நீங்கள் தண்ணி எந்த அளவுக்கு விடுவீங்களோ அவ்வளோ தேவையான தண்ணீரில் கூட ஒரு நாள் காய்கறி வேஸ்ட்டு அரைச்சி அந்த மொத்தமான தண்ணியில் நீங்கள் கலந்து செடிகளுக்கு ஊற்றுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதிகமாயிடுச்சுன்னா செடி வாடி போயிடும். அந்த பிரச்சனையை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா அதிகமான தண்ணீரில் கலந்து ஊற்றுங்க. செடிகளுக்கு உடனடியாக வந்து ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். அதனால் செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். கூடவே வந்து செடி வாடி போகிறது குறையும். இலை மஞ்சள் ஆகுற அந்த பிரச்சனை இருந்தாலும் குறையும். ஏன்னா செடிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைச்சது அப்படின்னா அந்த பிரச்சனை இல்லாமல் தவிர்க்கலாம். தண்ணீர் மாத்திரம் கொஞ்சம் அதிகமாக கலந்து தெளிக்கிறது நல்லது. எந்த உரமும் இல்லை ரெடிவாக நாளாகும் அப்படிங்கிறவங்க இந்த உரத்தை நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தண்ணீரில் கலைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா ஈஸியாகவும் உங்களுக்கு இருக்கும், தேவையான ஊட்டச்சத்துக்களும் தாராளமாக கிடைக்கும். Okay, thank you viewers.